உடான உடான போன போன உடான. போடு போடு, ஏத்து ஏத்து, வாடிமே ஏத்துனோம். போன போன, நீ ஆரம்பிச்சனா அவ்வளவுதானா? எல்லாரும் கை கால ஆடி போவாங்க. போடுனா போடுனா.
ஏண்டா அங்க அத்தனை வேலை கிடக்கு சாமி கும்பிடுறதுக்கு, இங்க வந்து பொல பொல டான்ஸ் ஆடிட்டு இருக்க.
மயிறு நீ தான்டா அண்ணன்.
அப்ப சரி வா போலாம். கடவுளே எல்லாம் நல்லா இருக்கணும்ப்பா. பெருசா இருக்கீங்க ஏதோ.
என்ன பண்ற?
டேய், உன்னை எவன்டா இங்க நிக்க சொன்னது?
ஏன்டா குனிஞ்ச பட்ட போட விடாதுக்கு.
சார் ஏதோ பொருள் நினைச்சிட்டேன்.
பொருள் நினைச்சிட்டியா?
கடவுளே, நானும் நல்லா இருக்கணும், என் ஃபாலோவர்ஸும் நல்லா இருக்கணும். இந்த ஒரு வீடியோல 100K அடிச்சிடணும் பார்த்தா கடவுளே சுவாமியே.
நான் 90 சொன்னான்.
இருடா மாப்பிள்ள, நான் 90 வச்சுடுறேன். டேய் மச்சான், வண்டிக்கு டிஸ்டி சுத்தணும், உள்ள பூசணிக்காய்க்கு எடுத்துட்டு வா.
டேய், பூசணிக்கான என்னது எப்படிடா இருக்கும்?
உள்ள உருண்டையா ஒண்ணு இருக்கும் பாரு, போய் எடுத்துட்டு வா.
உருண்டையா?
ஆமா.
நான் போயிட்டு வரணும்.
சீக்கிரம் போய் எடுத்துட்டு வா.
டேய் இந்தாடா நீ கேட்டது.
டேய் இவனை எதுக்குடா தூக்கிட்டு வந்த?
இவன் தான் உள்ள உருண்டையா இருந்தான்.